அன்பு தென்னரசன் அவர்கள்.
அண்ணன் உள்ளிட்ட அத்தனை தாய் தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். மருமக பர்கானா சொன்ன மாதிரி இந்த தூய்மை பணியாளர்கள் என்பவர்கள் நமது குல தெய்வங்கள் என்பதிலே மாற்று கருத்து இருக்க முடியாது. தங்களை அழுக்காக்கி கொண்டு இந்த நகரத்தை சுத்தமாக்கி நோய் நொடி நமக்கு அண்டாமல் பாதுகாக்கின்ற காவல் தெய்வங்களாகத்தான் அந்த தூய்மை பணியாளர்கள் இருக்கின்றார்கள். இங்கே பொறிக்கப்பட்டிருக்கின்ற இந்த படங்களை பார்த்தாலே தெரியும், மலக்குழியில் இறங்கி தலை மட்டுமே வெளியில் தெரிகிற மாதிரி அதற்குள் மூழ்கி சுத்தம் செய்து இந்த நகரத்தை பாதுகாக்கிறார்கள். இப்போ அவர்களுடைய வாட்டம் போக்க வேண்டியது ஒரு அரசனுடைய கடமை. ஆனால் இதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் இங்கிருந்து ஒருத்தன் அமெரிக்கா போனான். அமெரிக்கா போயிட்டு அவனுக்கு பேசுறதுக்கு சப்ஜெக்ட் இல்லைன்னா அங்கிருந்து வந்து என் மருமக பர்மகான பர்கானா கிட்டயோ யாருக்கிட்டையோ தம்பிங்கிட்ட கேட்டால் ஆயிரம் கருத்துக்களை சொல்வார்கள். பேசுவதற்கு, இந்த நாட்டை பற்றி பேசுவதற்கு, மக்களை பற்றி பேசுவதற்கு ஆயிரம் கருத்துக்கள் இருக்கின்றன. பாவேந்தன் பாரதிதாசன் சொல்வான், சித்திரை சோலைகளை உம்மை நன்கு திருத்தையில் இப்பாரினிலே எத்தனை தோழர்கள் ரத்தம் சொரிந்தனரோ உந்தன் வேரினிலே என்று. இந்த நாடு சித்திரை சோலையாக மாறுவதற்கு ரத்தம் சிந்துகின்ற எண்ணற்றவர்கள் எல்லோருமே இன்றைக்கு வாட்டத்தில் இருக்கிறார்கள், சிக்கலில் இருக்கிறார்கள். எல்லோரும் எல்லா திரும்புற பக்கமெல்லாம் போராட்டம். ஏழாம் தேதி இந்த நெசவாளர்கள் வாழ்வுரிமை மீட்பு மாநாடு பொதுக்கூட்டம் அண்ணன் போய் பேசிட்டு வந்தாங்க. நெசவாளர்கள் இந்த மூத்த தொழில் மூத்த தொழில் நெசவு தொழில் அவ்வளவு சிக்கல், அந்த தொழில் அழிகிற நிலைமையில இருக்கு. அந்த மக்கள் அவ்வளவு துன்பப்படுறாங்க. ஒரு நாளைக்கு அவர்கள் வந்து எட்டு மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் நெசவு செய்தால்தான் முந்நூறு ரூபாய் ஊதியம் வாங்குற அளவுக்கு தான் அவங்களுடைய வாழ்க்கை இருக்கு. இப்படி எல்லாமே பிரச்சனை. ஆனால் இங்கிருந்து ஒருத்தன் அமெரிக்கா போனான்ல, போயிட்டு இங்க இந்த தமிழ்நாட்டில் உள்ள சிக்கல்களை பேசுறதுக்கு நீ வந்து இங்க ஒரு அரசு நடக்குது, அந்த அரசு அப்படி செய்து இப்படி செய்து, நீ எது வேணாலும் கொண்டாடிக்கோ, எது வேணாலும் புகழ்ந்துக்கோ, எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை, இருக்கிற சிக்கல்களை நாங்கள் எடுத்து சொல்றோம். ஆனா அங்க போய் அண்ணன் செந்தமிழன் சீமான் மயிரை எதுக்கிட்ட புருங்கிற நாய அங்க போயிட்டு ஆடு மாடுகளோடு பேசுபவர்களுக்கு நமக்கு என்ன கவலை? அவர்களுக்கு முத்தி விட்டது. மருத்துவமனை போய் மயிராண்டி நீ வட்டி வட்டிக்கு விட்டு சம்பாரிச்சு சாப்பிடுற உழைப்பை பத்தி உனக்கு என்னடா தெரியும்? உழைப்பை பத்தி உனக்கு என்ன தெரியும்? யார பேசுற? எங்க போயிட்டு பேசுற? வா, எத்தனை பிரச்சனைகள் இருக்குது இந்த நாட்டுல? யாரா நிம்மதியா இருக்கா இந்த நாட்டுல? பெத்த பெத்த பிள்ளைகளை கழுத்த இருக்கிற மாதிரி மரங்களை வெட்டி மாமரங்களை வெட்டி குமிச்சு வச்சிருக்கான். இந்த மாசம் பூரா நீங்க பார்த்திருப்பீங்க, மாங்காய் விற்பனை இல்லை, மா பயிரிட முடியவில்லை, மாங்காயில வருமானம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மாங்காய் எடுத்து சுமை உந்துகளை கொண்டு போயிட்டு குப்பையில கொட்டுறான். வண்டி வண்டியா லாரி லாரி குப்பையில கொட்டுறான். மா எல்லா இந்த உலகத்தில் எல்லா இடத்துலயும் மாங்காய் காய்க்குதா இந்த சீசன்ல? அப்ப ஒரு இடத்துல மாங்காய் தேவைப்படும்ல, ஒரு அரசு அதை வாங்கி அங்க கடத்தலாம்ல. இந்த கர்நாடக அரசு அவன் பெத்தவனே அப்பனா இருக்கிறான்.
அவன் ஒரு லட்சம் டன்னு மாங்காய் வாங்குறான். மா விவசாயிகள் கஷ்டப்படுறாங்கன்னு ஒரு லட்சம் டன்னு மாங்காய் வாங்குறான். ஏடா இதை பேச முடியுதுடா உனக்கு? இந்த கருத்து தெரியாதுடா உனக்கு. நாங்க சீவும் போது எங்க மயிறு தானா கொட்டு, நீ புடுங்காதடா சுபவீ, உன்னை சொல்றேன். சுப வீர பண்ண நாய என்னடா உனக்கு? இங்க அமெரிக்காவுக்கு போய் அங்க போய் பேசுறா, எங்க ஸ்டாலின் புடுங்குறாரு நல்லா புடுங்குறாருன்ட்டு. எங்க மயிறு அதுக்கடா புடுங்குற நாய? போய் பேச சப்ஜெக்ட் இல்லையா உனக்கு? யார் இங்க சரியா இருக்க சொல்லு? யார் சரியா இருக்க? மருத்துவர்கள், பள்ளிக்கு வந்து மாணவர்களை உருவாக்குற ஆசிரியர்கள், நெசவாளர்கள், உழவர்கள், நெசவுக்கு பஞ்சு பஞ்சு தயார் பண்ணி கொடு பஞ்சு விளைவித்து கொடுக்குற அந்த விவசாயி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துல பஞ்சை எடுத்துன்னு போய் அவன் ஒவ்வொரு நாளும் அந்த வயல்ல போய் பறிச்சு பறிச்சு கொண்டு வந்து பஞ்சு வேற இந்த கூக்காஞ்சி வேற எடுத்துட்டு பஞ்சை எடுத்து கட்டி கொண்டு போய் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துல கொண்டு கொடுத்துட்டு விலை கட்டுப்படியால இந்த பஞ்சை பறித்த பஞ்சு பறித்த விலை கூட எங்களுக்கு வரல அப்படின்ட்டு ரோட்ல வந்து போராடுறான். எப்படியா விவசாயம் நடக்கும்? உன்ன மாதிரி வட்டிக்கு வாங்கி சாப்பிட்றவங்க நாங்க, உழைச்சி சாப்பிட்றோம். உழைப்பாளிகளுக்கு தாண்டா தெரியும் எங்களுக்கு. நான் வடக்கு, உன்னை கிழிக்கணும்னா கிழிப்போம். இதுக்கு இதுக்கு மேல சுபவீர பாண்டியா எச்சரிக்கையா சொல்றேன், ஒதுங்க. உனக்கு உனக்கு பிச்சை காசு ஒரு கூட்டம் போனாக்கா ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. அந்த கலைஞர் தொலைக்காட்சியில ஏதோ கொடுக்குறாங்க, வாங்கி திங்கிற, தின்னுட்டு போடா. நாம் தமிழர் கட்சியில கருத்தியல்ல, நாம் தமிழர் கட்சியோட கருத்தியல்ல என்ன உனக்கு சிக்கல் வருது பேசு, வா பேசுவோம். இந்த நாடு இந்த இந்த உங்க ஸ்டாலின் அரசு, இந்த திராவிட மாடல் அரசு இந்த மக்களுக்கு என்னதை கிழிச்சிருச்சு வா பார்ப்போம். கிழித்தது என்ன, தைத்தது என்ன? ஒண்ணுமே இல்லையா. காசை வச்சு காசை வச்சுக்கிட்டு ஒரு டாஸ்மாக்ல வந்து வருஷத்துக்கு ஐம்பதாயிரம் கோடி வருமானம் வருதுன்றான். அதே ஐம்பதாயிரம் கோடி சைடுல அறிவாலயத்துக்கு போகுதுன்றான். அதே ஐம்பதாயிரம் கோடி சைடுல அறுபது, அதாவது பாட்டிலுக்கு மேல பத்து ரூபாய் இருபது ரூபாய் அது இல்லாம அது வந்து இவன் செந்தில் பாலாஜி வீட்டுக்கு போகுது. அந்த இதுல வந்து கரூர் மாவட்டத்தில் இப்போ ஒரு பத்திரிகையாளர் சொல்லி கரூர் கரூர் மாவட்டத்தில் ஒரு லட்சம் சலவை இயந்திரம் இறக்கியிருக்கானுங்களா, ஒரு லட்சம் மிக்சி இறக்கியிருக்கானுங்களா. ஆர்டர் கொடுத்து இறக்கியிருக்கான் ஓட்டுக்கு கொடுக்கறதுக்கு. அஞ்சு ஓட்டு உள்ளவங்களுக்கு, பத்து ஓட்டு உள்ள குடும்பத்துக்கு ஒரு இது சலவை இயந்திரமும், அஞ்சு ஓட்டு உள்ள ஒரு குடும்பத்துக்கு ஒரு மிக்சி. காசை கொள்ளாடிச்சு வச்சுட்டு இறக்குறானுங்க. நாங்க அப்படியேடா பண்றோம், பிச்சை எடுத்து கட்சி நடத்துறோம். இந்த மக்களுக்கும் அந்த மண்ணுக்கும் அனைத்து உயிர்களுக்குமான அரசியல் செய்யறோம். உன்ன மாதிரி மனிதன் சம்பாரிச்சு சம்பாரிச்சதுல ரத்தத்தை சுரண்டுற மாதிரி சொல்லி வட்டிக்கு வாங்கி சாப்பிடுற குடும்பம் இல்லடா நாங்க, உழைக்கிற குடும்பம். சுப. வீரபாண்டியா மரியாதையாரு.